श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் இருநூற்றி மூணு. தினகரகுலஜானாம் தேவி பிருத்வீபதீனாம் நிருபதிமதிகாரம் பிராப்னுவத்யாம் பவத்யாம் அஜனிஷத சமஸ்தாः பாதுகே தாவகீன ஸ்னபனசலிலயோகான் நிம்னகா துங்கபத்ராः. பதபதார்த்தம். தேவி பாதுகே விளங்கா நிற்கின்ற பாதுகையே, பவத்யாம் நீயானவள், தினகர குலஜானாம் சூரிய குலத்தில் உண்டாகி இருக்கின்ற, பிருத்வீபதீனாம் ராஜாக்களுடைய, நிருபதிம் ஸ்வபாவமாக ஏற்பட்டிருக்கின்ற, அதிகாரம் பட்டத்தை, பிராப்னுவத்யாம் அடைந்த போது, தாவகீன உன்னுடையதாயிருக்கின்ற, ஸ்னபன சலில பட்டாபிஷேக ஜலத்தினுடைய, யோகாத் சம்பந்தத்தினாலே, சமஸ்தாகா நிம்னகாகா எல்லா ஆறுகளும், துங்கபத்ராகா துங்க உயர்ந்தவைகளாயும், பத்ராகா க்ஷேமத்தை உண்டு பண்ணுகிறவைகளாயும், துங்கபத்ரை என்ற ஆறுகளாகும், அஜனிஷத ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஆயிரத்தெட்டு ஸ்லோகம் மூணு மணி நேரத்தில் எழுதுகிற அந்த டென்ஷனில் கூட சுவாமி இந்த ஸ்லேஷா அலங்காரத்தை உபயோகித்து ஒரு ஸ்லேடையாக எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு இந்த ஸ்லோகத்தை அப்படிங்கிறது பார்த்தா நமக்கு பிரமிப்பு தான் வருது. இப்போது பட்டாபிஷேக தீர்த்தமானது பாதுகைக்கு பண்ணப்பட்ட பட்டாபிஷேக தீர்த்தத்தினால அந்த ஜலமானது பெருகி வழிஞ்சு சரயு நதியில் கலக்கிறது. இப்போ அதன் மூலமாக அது எல்லா ஆறுகளையும் நதிகளையும் போய் சேர்றது அந்த ஜலமானது. அப்படி எல்லா ஆறுகளையும் நதிகளையும் சேர்ந்த அந்த ஜலமானது என்ன பண்ணித்து அப்படின்னா துங்கபத்ரையா ஆக்கித்து அப்படிங்கிற. அது எப்படி துங்கபத்ரா நதி எங்கே இருக்குது, அயோத்தியா எங்கே இருக்குது, அது எப்படி துங்கபத்ரா நதியாக ஆக்கித்து அப்படின்னா அவர் துங்கபத்ரா நதியை சொல்லலை, அதுதான் சுவாமியோட அந்த கவி சாமர்த்தியம். துங்கபத்ரா அப்படின்னு துங்கபத்ர நதியை சொல்லலை அவர். துங்கா அப்படின்றது வந்து உயர்ந்ததாகவும், பத்ரா அப்படின்றது க்ஷேமத்தை உண்டு பண்ணுபை உண்டு ப உண்டு பண்ணுபவைகளாகவும் ஆயிற்று அப்படிங்கிற. துங்கபத்ராகான்றதை சேர்த்து இல்லாமல் துங்க தனியாக பத்ராகா தனியாக சுவாமி பிரித்து இங்கே சாய்க்கிறார்.
அது அந்த நதி அப்படி, அதாவது இங்கே நிம்னகாகா அப்படின்ற பதம் வந்து கீழானது, லோயர் லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கான சான்ஸ்கிரிட் பிரயோகம். கீழ்நோக்கி பாயக்கூடிய நதிகள்லாம் உயர்ந்ததாக, துங்க உயர்ந்ததாக ஆயிற்றுன்னு சொல்கிறது ஒரு ஆப்போசிட் நேச்சரை சொல்கிறது. கீழே பாயக்கூடிய நதி நதிகள்லாம் உயர்ந்ததாக ஆயிற்று அப்படின்னு சொல்கிறது ஒரு விதம்னா, அந்த நதிகளெல்லாம் துங்கபத்ராவா ஆயிடுத்து அப்படின்னு சொல்கிறது இன்னொரு அழகு. துங்கன்ற சப்தத்துக்கு உயர்ந்ததுன்னும் பத்ரான்ற சப்தத்துக்கு மங்களத்தை கொடுக்கக்கூடியது, க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம். ஆக பாதுகையோட அந்த பட்டாபிஷேக பட்டாபிஷேக ஜலமானது எப்போ சாதாரண நதிகள்லையும் ஆறுகள்லையும் கலந்ததோ அப்போ அந்த சாதாரண நதியும் ஆறுகளும் கூட துங்கபத்ராவா ஆச்சு அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். இப்போது இந்த எப்படி இந்த சாதாரண ஜலங்கள் வந்து துங்கபத்ரையா ஆச்சோ அதுதான் இங்கே வந்து சுவாபதேசத்தில் ஆழ்வாரின் திருவாக்குலேந்து வெளில வந்த ஈரச் சொற்களான அந்த பிரபந்தங்கள் நம்மள மாதிரி சாதாரண மனுஷாலோட நாக்கில் வரும்போது, நம்ம அந்த பிரபந்தங்களை சேவிக்கும் போது நமக்கு கூட துங்கபத்ரையா ஆகிறது. அதாவது நம்மளுக்கு கூட அந்த உயர்ந்த விஷயத்தையும் அந்த மங்களகரத்தையும் நம்மளுக்கும் கொடுத்து நம்மளையும் சாதாரண ஜலமாக இருக்கிற நம்மளை கூட இந்த பிரபந்தமானது நம்மளை துங்கபத்ரையா ஆக்கிறதுங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட சுவாபதேசமாக அமையிறது. இந்த ஆழ்வாரோட ஈரச்சொல் அப்படின்னு சொல்லும்போது அவளோட அந்த காருண்யம், அதனால தான் அதை நம்ம ஈரச்சொல்னு சொல்கிறோம். அந்த காருண்யத்தை சொல்லும்போது அது எப்படி ஒரு ஒரு நதியோட பிரவாகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி பொங்கி வழியறது அப்படின்னு சொல்லும்போது சுவாமி வந்து பாஷ்யக்காரர் எதிராஜரை சொல்லும்போது ஒரு ஸ்லோகம் சாய்ப்பார். அந்த அந்த ஸ்லோகம் அவ்வளோ அழகான ஒரு கம்பேரிசனாக நமக்கு கொடுத்துருப்பார் அந்த ஸ்லோகத்தில். இந்த ஸ்லோகத்தில் சுவாமி வந்து பாஷ்யக்காரரோட கருணை வெள்ளம் வந்து எதுக்கு ஒப்பானது அப்படின்னா கங்கை நதிக்கு சொல்லுவார். துங்கபத்ரான்னு இங்கே துங்கபத்ர நதியை சொல்லலை, க்ஷேமத்தையும் வளத்தையும் உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறதுன்னு சொல்லும்போது நமக்கு மைண்டில் ஃபஸ்ட்டு வர நதின்றது கங்கை நதி தான். அப்பேற்பட்ட அந்த கங்கை நதியானது எப்படி வந்து நம்மளுடைய எதிராஜரோட கருணைக்கும் கங்கை நதிக்கும் எப்படி ஒரு ஒப்பீடுன்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை கொடுத்துருப்பார்.
சவித்ரி முக்தானாம் சகல ஜகதேன பிரசமணி கரியோபிஸ்தீர்த்தைருபசிதரசா யாமுனமுகைஹி நிருச்சேதா நிம்னேதரமபி சமாப்லாவயதி மாம் எதிர்ச்சா விக்ஷேபாத் யதிபதி தயா திவ்ய தட்டினி அப்படின்னு. அதாவது கங்கை நதியில் முத்துக்கள் உற்பத்தியாகுது. இங்கே முக்தா அப்படின்ற பதமானது ஸ்லேடையாக உபயோகப்பட்டிருக்கு. முக்தா அப்படின்ற பதத்துக்கு முக்தி பெற்றவர்கள்னு ஒரு அர்த்தம், முத்துக்கள்னு ஒரு அர்த்தம். ஆக இந்த கங்கை நதியானது முத்துக்களுக்கு உற்பத்தி இடமா இருக்கு. நம் எதிராஜரானவர் முக்தர்களுக்கு, முக்தி பெறுபவர்களுக்கு உற்பத்தி இடமா இருக்கார். அங்கேருந்து தான் நமக்கு ஆரம்பிக்கிறது இந்த சரணாகதி தத்துவமும். நமக்கு மோட்சத்துக்கு எம்பெருமானாரோட யாருக்கு சம்பந்தம் இருக்கோ அவளுக்கெல்லாம் மோட்சம் அப்படிங்கிறதுனால உற்பத்தி இடமா யார் இருக்கா அப்படின்னா பாஷ்யக்காரர் இருக்கார் அப்படிங்கிறது. இதே மாதிரி இதில் இன்னொரு ஸ்லேடை என்ன அப்படின்னா, இந்த தீர்த்தங்கள் தீர்த்தங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஸ்லோகத்தையும் சொல்லுவோம், நம்ம ஏற்கனவே அதை பார்த்துருக்கோம். ஜலத்தையும் சொல்கிறோம், ஸ்லோகங்களையும் சொல்கிறோம் அப்படிங்கிறது. ஆக எதிராஜரோட இந்த ஸ்லோகங்கள், அவர் அவர் நமக்கு கொடுத்த கிரந்தங்கள் எல்லாமே நமக்கு வந்து இந்த தீர்த்தமானது எவ்வளோ வந்து நமக்கு முக்கியமானதோ அந்த மாதிரி அந்த கிரந்தங்கள் அத்தனையும் முக்கியம்னு சொல்கிறது. இன்னொன்று வந்து யாமுன முகைஹி அப்படின்னு சரஸ்வதியும் யமுனையும் இதில் வந்து சேர்றதுனால கங்கைக்கு வந்து ஒரு நீர் மிகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு இங்கே ஸ்லேஷையாக உபயோகப்படுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, சரஸ்வதின்னு சொல்லும்போது ஆடல் பாடலுக்கு தலைவி அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல நாதமுனிகளையும் யமுனா அப்படின்னு யாமுனா அப்படின்னு சொல்லும்போது யமுனா தீர்த்தம்னு சொல்கிறதுனால ஆள வந்தார், யமுனை துறைவன்னு சொல்லக்கூடிய ஆள வந்தாரை குறிக்கிறதாகவும், ஆக இந்த இடத்துல சரஸ்வதி யமுனையெல்லாம் எப்படி கங்கையில் வந்து கலக்கிறதோ அதே மாதிரி ஆளவந்தார், நாதமுனிகள் இவாள்லாம் இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் அவாள்லாமும் வந்து இவரோட கருணையோட கலந்து பிரவாகமாக நமக்கு கிடைக்கிறார். இந்த கங்கைன்ற ராமானுஜருக்குள்ள யாரெல்லாம் கலந்து இருக்கா அப்படின்னா யமுனை சரஸ்வதி கலந்து இருக்கா மாதிரி நாதமுனிகள் ஆள வந்தார்னு மொத்த பேரும் கலந்து இருக்கா. இவெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறா அப்படின்னா கங்கையானவள் பாபங்களை போக்குகிறாள். அதே மாதிரி நம்ம அத்தனை பேரோட பாபத்தை போக்குறது யாருன்னா நம்மளுடைய எதிராஜர் அப்படிங்கிற. இதே மாதிரி இதில் கடைசியாக ஒரு ஸ்லேஷா அலங்காரத்தில் உபயோகிக்கிற என்னன்னா, தற்செயலாக அந்த கங்கை நதியானவள் கொந்தளிச்சு மேட்டு பகுதிகள் கூட ஹைட்டாக இருக்கிற இடத்துக்கு கூட அவ பாயரா, கொந்தளிப்பதன் மூலமாக மேட்டு பகுதிக்கு கூட பாயரா அப்படிங்கிற. அதுக்கு அவர் சொல்கிற உபமானம் என்னன்னா, சுவாமி மாதிரி, இதை சுவாமி சாய்க்கிறார், இதெல்லாம் சொல்கிறதே நமக்கு மகா பாபம். சுவாமி மாதிரி பணிந்து போகாத ஒரு சிஷ்யனாக இருக்கிற தகுதி, சிஷ்யனாக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத சுவாமி மாதிரி இருக்கிற ஒருத்தருக்கு கூட பாஷ்யக்காரர் அனுகிரகம் பண்ணுறார் அப்படின்னு அவர் சாய்க்கிறார். இது அவருக்கு இல்லை, இது நமக்கு தான். இது பணிந்து போகாத முரடனாய் சொன்ன பேச்சை கேட்காதவாளா, கொஞ்சம் கூட பக்தியே இல்லாமல், இதை நான் மற்றவாளுக்கு கூட சொல்லலை, அடியேனுக்கே தான் சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கக்கூட அடியேன் மீதும் எதிராஜருக்கு எப்படி ஒரு தயை பிறக்கிறது அப்படிங்கிறது, எப்படி கங்கையானவள் பொங்கி வந்து மேட்டில் இருக்கிற அந்த ஜனங்களுக்கு கூட எப்படி உபயோகம், அதை அந்த பாபங்களை போக்கி உபயோகமாக பண்ணுறாளோ அந்த மாதிரி ஏறிட்டு நிற்கிற, அதாவது நான் இதெல்லாம் சேரவே மாட்டேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு நிற்கிறவாளை கூட ராமானுஜரோட கருணையானது அவளை இந்த இதுக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துரும், சம்பிரதாயத்துக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துறோன்னு சொல்லக்கூடிய அழகான ஸ்லேஷா அலங்காரம் உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு ஸ்லோகமாக இது எதிராஜரோட வைபவமாக நமக்கு கொடுப்பார். ஆக இங்கே துங்கபத்ரைன்னு சொன்னது துங்கபத்ரா நதியை சொல்லலை, அந்த மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது அது கங்கையை சொல்லலை, சுவாமியோட வைபவத்தை சொல்கிற மாதிரி தான் அப்படின்னு. இதெல்லாம் நம் சுவாமிக்கு கைவந்த கலை, இந்த மாதிரி எடுத்து அதை ஆள்றது அந்த மாதிரி ஸ்லோகங்களை அப்படிங்கிறது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பாதுகையோட தீர்த்தமானது நம்மளுடைய அத்தனை பாபங்களையும் போக்கி நமக்கு துங்கபத்ரா அப்படின்னு சொல்லப்படுற உயர்ந்த க்ஷேமத்தை கொடுப்பதாக அமைகிறது அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.